Welcome to our channel Self Power Tamil அன்போடு வரவேற்கிறது. நண்பர்களே, வாழ்க்கை எப்போதும் நமக்கு நல்லதையே தராது. சில நேரங்களில் அது நம்மை சோதிக்கவும், சீர்குலைக்கவும், சிதைக்கவும் முயலும். நீயும் இதை உணர்ந்திருப்பாய். சில நேரங்களில் நாம் முழுமையாக உடைந்து போயிருப்போம். அந்த வேளையில் யாரும் அருகில் வரமாட்டார்கள். நம்ம மனசோட நாமே போராடணும். அதே போராட்டத்தில்தான் உண்மையான மன வலிமை உருவாகுது. மன வலிமை என்பது ஒரு Super Power மாதிரி. அது உன்னிடம் இருந்தால் உலகம் உன்னை வீழ்த்த முடியாது. அது இல்லை என்றால் சின்ன சின்ன விஷயங்களே உன்னை உடைத்துவிடும். அந்த வலிமையைத்தான் இன்று நாம கண்டுபிடிக்கப் போறோம். மன ரீதியாக வலிமையாக மாறுவது எப்படி என்பதை பற்றி பார்க்கப் போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நமது Self Power தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கீங்களா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏனென்றால் இதுபோல் நல்ல தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். பகுதி 1. மன வலிமை என்னும் மறைமொழி. மன வலிமை என்றால் என்ன? அது வெறும் கடினமாக இருப்பது அல்ல. அது அமைதியாக இருக்க தெரிந்திருப்பது. எல்லாரும் நம்மை தவறாக புரிந்து கொள்கையில் நீ உன்னையே புரிந்து கொள்வதுதான் மன வலிமை. எல்லாம் எதிராக நடந்தாலும் இது கூட கடந்து போகும் என்று நம்புவதுதான் மன வலிமை. சில நேரங்களில் மன வலிமை என்பது பேசாமல் மன்னிப்பது, கோபமில்லாமல் அமைதியாக நடப்பது, விடாமல் முயற்சிப்பது. மன வலிமை கொண்டவர்களிடம் ஒரு சிறப்பு இருக்கும். அவர்கள் வெளியில் சாதாரணமாக தோன்றுவார்கள். ஆனால் உள்ளே புயலாக இருக்கும். அவர்கள் அழுவார்கள், ஆனா உடைய மாட்டார்கள். அவர்கள் தோல்வி அடைந்தாலும் மனசை விட்டு கொடுக்க மாட்டார்கள். பகுதி 2. வாழ்க்கை எப்போதும் எளிதாகாது. ஒரு உண்மையை சொல்லணும். வாழ்க்கை யாருக்குமே எளிதா இருக்காது. ஒருவரிடம் பார்த்தால் அவங்க நிம்மதியா இருக்கிற மாதிரி தோணும். ஆனா அந்த முகத்தின் பின்னால் நிறைய போராட்டங்கள் இருக்கும். ஒரு தந்தை தினமும் புன்னகை முகத்துடன் வேலைக்குப் போவார். ஆனா அவன் மனதில் அச்சம் இருக்கும். என் குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலம் தர முடியுமா? ஒரு பெண் தினமும் வீட்டு வேலை, குழந்தைகள், வேலை என சுழன்று கொண்டே இருப்பாள். ஆனா யாராவது நீ நன்றாக இருக்கிறாய் என்ற வார்த்தைக்குதான் அவள் சக்தி. மன வலிமை இல்லாதவர்களுக்கு இவை சுமையாக இருக்கும்.
ஆனா மன வலிமை உள்ளவர்கள் இதையே வளர்ச்சியாக பார்க்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்க்கை ஒரு போட்டி இல்லை, ஒரு பயணம். பகுதி 3. மன வலிமை பெற 3 ஆழமான உண்மைகள். உண்மை 1. எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முடியாது. நாம் யாருடைய நடத்தையையும் யாருடைய உணர்வுகளையும் மாற்ற முடியாது. மாற்ற முடிவது நம்ம மனதைத்தான். உலகம் மாறாவிட்டாலும் உன் பார்வையை மாற்று. அதே நிலைமையே வேற விதமாக தெரியும். உண்மை 2. மனம் உன் பெரிய எதிரி, அதையும் நண்பனாக மாற்று. நீ ஏதாவது நல்லதை கனவு காணும்போது மனம் முடியாது என்று சொல்வது சாதாரணம். ஆனா அதை கேட்காதே. அது பழக்கப்பட்ட குரல்தான், உண்மை அல்ல. உண்மை 3. அமைதி ஒரு சக்தி. மன வலிமை கொண்டவர்கள் சத்தமில்லாமல் சக்தி வாய்ந்தவர்கள். அவர்களுக்கு ஷவுட் பண்ண தேவையில்லை, அவர்கள் பிரசன்ஸ் போதும். பகுதி 4. மனம் தளரும் போது என்ன செய்ய வேண்டும்? நீ ஒரு நாள் மனதளர்ந்தால் அந்த நேரம் உன்னையே குறை சொல்லாதே. அந்த நிலை யாருக்கும் வரும், நீயும் மனிதன்தான். மனம் தளரும் அந்த சில நிமிடங்கள் உன் வாழ்க்கையை முழுக்க வரையறுக்கும் நேரம் அல்ல. அது ஒரு தற்காலிக மழை மாதிரி. வருது, பெய்யுது, போயிடும். ஆனா அந்த மழையில நீ தஞ்சம் தேடணும். மழையை குறை சொல்ல வேண்டாம். மனம் தளர்வது ஒரு குறை அல்ல, ஒரு அறிகுறி. நீ மனம் தளர்ந்திருக்கிறேனா? அதற்கு பொருள் உனக்கு இன்னும் உணர்வுகள் உயிரோடு இருக்கின்றன என்பதுதான். அது உன்னுள் நம்பிக்கை, ஆசை இன்னும் இருப்பதற்கான சான்று. மனமில்லாதவனுக்கு தளர்வே வராது. அதனால் மனம் தளர்ந்தால் உன்னை குறை சொல்லாமல் அந்த உணர்வை கேட்டு புரிந்து கொள். ஏன் இப்படி உணர்கிறேன் என்று உன்னையே கேள். உன்னோட உணர்வுகளை எழுதிக்கொள். மனதில் எது வேதனை தருதோ அதை உன்னோட வயிற்றில் வைத்துக் கொள்வதை விட வெளியில் எழுதுவது நிவாரணம் தரும். ஒரு சிறிய நோட்டு புத்தகம் வை. அதுல உன் மனச்சுமை, பயம், ஆசை எல்லாம் எழுதிக்கொள். நீ எழுதும் போது உன் மனம் உன்னுடன் பேச ஆரம்பிக்கும். அது ஒரு சிகிச்சை போலே. சில நேரங்களில் எதுவும் செய்யாமல் இருக்கலாம். மனம் தளர்ந்திருக்கும் போது ஏதாவது செய்யணும் என்று முயற்சிக்காதே. சில நேரங்களில் எதுவும் செய்யாமல் இருப்பதுதான் சரியான செயல். ஓய்வெடு. அமைதியாக ஒரு இடத்தில் அமரு. காற்று வீசும் சத்தத்தை கேள், பறவைகள் குரல் கேள். மனதுக்கு சின்ன ஓய்வு கொடு. அது மீண்டும் உயிர் பெறும். இயற்கையோடு சில நிமிடம் இரு.
மனச்சுமை வந்தாலே இயற்கைதான் சிறந்த மருந்து. பச்சை புல், மரம், மழை, மண் வாசனை இவை எல்லாம் உன் மனத்தை அமைதியாக்கும். 10 நிமிடம் வெளியே போயிட்டு வா. நீ திரும்பும் போது உன் மனம் இலகுவாகி இருக்கும். மனச்சுமை இருக்க முடியாது இயற்கையின் முன்னால். ஒருவரிடம் பேசு, உன் குரலை வெளியில் விடு. பலருக்கு ஒரு தவறு. மனம் தளரும்போது அதை அடக்கி வைப்பது. அது ஒரு அழுத்தப்பட்ட காற்று போல. ஒரு நாள் வெடிக்கும். அதனால் பேசு. உனக்கு நம்பிக்கையுள்ள ஒருவரிடம் உன் உணர்வை பகிரு. பேசுவது பல பிரச்சனைகளுக்கு மருந்து. உனக்கே தோன்றும் இது பெரிய பிரச்சனைன்னு. ஆனா சொல்லும்போது அந்த சுமை அரை பாதி குறையும். பகுதி 5. ஒரு உண்மை கதை. அந்த இரவு நான் உடைந்து விழுந்தேன். ஒரு ரியல் லைஃப் கதையை கேள். ஒரு இளைஞன், பிரகாஷ், வாழ்க்கையில் பெரிய கனவுகளோடு நகரத்துக்கு வந்தான். வேலை, குடும்பம், கனவு எல்லாம் நழுவிச் சென்றது. ஒரு இரவு அவன் பால்கனியில் நின்று இப்போ நான் போயிடலாமா என்ற எண்ணத்தில் நின்றான். அந்த நேரம் அவனோட அம்மா கால் பண்ணினாங்க. மகனே, நீ வலிமையானவன். இந்த வேதனையை நீ கடக்க முடியும். அந்த ஒரு வார்த்தை உயிரைக் காப்பாற்றிவிட்டது. பின்னர் பிரகாஷ் தினமும் தன்னோட மனதை பயிற்சி செய்தான். அவன் இன்று ஒரு சிறந்த மோட்டிவேஷனல் ட்ரெய்னர். அவன் சொல்லும் ஒவ்வொரு வரியும் ஒரு காயத்திலிருந்து வந்த பாடம். வாழ்க்கை எப்போதும் நம்மை சோதிக்கும். ஆனா அதே சோதனைகள்தான் நம்மை சிறந்தவர்களாக மாற்றும். பகுதி 6. மன வலிமை வளர்க்கும் 5 ஆழமான நடைமுறைகள். 1. அமைதியை பழகு. கோபம், பதற்றம் வரும் நேரம் உடனே பதில் சொல்லாதே. 10 வினாடி அமைதியா இரு. அந்த அமைதியே வலிமை. 2. நேரத்தை மதிப்பு செய். மனம் பலவீனமாகும் முக்கிய காரணம் திசை தவறிய நேரம். உன் தினசரி நேரத்துக்கு வேல்யூ கொடு. 3. தோல்வியை நண்பனாக்கு. நீ தோல்வியிலிருந்து ஓடினா அது பின்தொடரும். நீ அதை அணைத்துக்கிட்டா அது உன்னை கற்றுக் கொடுக்குமா. 4. சொற்களை கவனமாக பயன்படுத்து. நான் முடியாது என்று சொல்லும் ஒவ்வொரு முறையும் உன் மன வலிமையை 1% குறைக்கிறாய். அதற்கு பதிலா முயற்சி செய்றேன் என்று சொல். 5. நல்ல சூழல். உன்னோட சுற்றம் உன் மன வலிமையை ஈதர் வளர்க்கும், இல்லையெனில் கெடுக்கும். யாரோட சேர்ந்து இருக்கிறாய் என்பதை கவனமாக தேர்வு செய்.
பகுதி 7. மன அமைதி, நம்பிக்கை. மன அமைதி இல்லாமல் எந்த வலிமையும் நீண்ட நாள் நிலைக்காது. அதனால் உன்னிடம் அமைதியை வளர்த்துக்கொள். நம்பிக்கை என்ற ஒன்று மனத்தின் எரிபொருள். அது இல்லை என்றால் எதுவும் நகராது. நம்பிக்கை வைத்திரு. சில நேரம் உன் வாழ்க்கை தாமதமாகலாம். ஆனா அது நிறுத்தப்படாது. அமைதி, நம்பிக்கை, தன்னம்பிக்கை. இது மூன்றும் சேர்ந்தால்தான் மன வலிமை உருவாகும். பகுதி 8. இறுதி செய்தி: வலிமையான மனம், வலிமையான வாழ்க்கை. நண்பரே, வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்தாலும் பரவாயில்லை. மன வலிமையை இழக்காதே. ஏனென்றால் மனம் உடைந்தால் அதற்குப் பிறகு எந்த வெற்றியும் உணர முடியாது. நீ இன்று கடினமாக இருக்கிறாய் என்றால் அது உன்னை தண்டிக்க அல்ல, உருவாக்கிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் உன்னிடம் சொல்லு, நான் உடைய மாட்டேன். நான் தோல்வியை வெற்றியாக்குவேன். என் மனம் என் சக்தி. உன் மனதை வலிமைப்படுத்து நண்பரே. ஏனென்றால் ஒரு நாள் நீயே சொல்லுவாய், அந்த வலி, அந்த தனிமை, அந்த போராட்டம் இல்லை என்றால் இன்று நான் இந்த மனிதராக இருப்பேனே.